மாமன்னர்கள் மருது பாண்டியர்கள். பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் நரிக்குடிக்கு அருகில் உள்ள முக்குளம். தாய் தந்தையர் தந்தை முக்க பழனியப்பன், தாய் ஆனந்தாயி என்ற பொன்னாத்தாள். பெரிய மருது பிறந்த வருடம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு டிசம்பர் பதினஞ்சு. சின்ன மருது பிறந்த வருடம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ஏப்ரல் இருபது. இவர்கள் சிவகங்கை சீமையை ஆட்சி செய்த வருடம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரை இருபது ஆண்டுகள் சிவகங்கை சீமையை சீர்மிகு ஆட்சி செய்தார்கள். இவர்கள் ஆங்கிலேயருடன் போரிட்ட வருடம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தைந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரை தொடர்ந்து ஆறு வருடம் போரிட்டனர். அக்டோபர் இருபத்தி நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் திருப்பத்தூர்களில் திருப்பத்தூரில் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டனர் மருது பாண்டிய மாமன்னர்கள்.